தோழர்களே, இந்த அரங்கத்திலே அமர்ந்திருக்கிறோம் அனைத்து நட்பு உள்ளங்களுக்கும் எனது அன்பான மிக பெரும் பேரன்போடு கூடிய வணக்கங்கள். தோழர்களே, தமிழ்ச்செல்வன் படைப்பு குறித்து நிறைய பேசணும் அப்படின்னு ஆசை எனக்கு, பேராசையும் கூட. ஏன்னா 80களுக்கு மத்தியிலே வந்த தமிழ்ச்செல்வனுடைய வெயிலெடுப்போ, அதுக்கு அடுத்து வந்த வாலின் தன்மை முழுமையாக இரண்டொரு முறை படித்தவன் என்கிற வகையிலே அவர் எழுத்து மீது ஒரு தீராத காதல் கூட சொல்லலாம். ஏன்னா அந்த மொழி, அவருடைய மொழி ஒரு வட்டார மொழிக்குள் அப்படி இருந்தாலும் கூட ஒரு பொதுத்தன்மையோட சக மனிதர்களின் வாழ்வியலை மிக நுட்பமாக பதிவு செய்யக்கூடிய அவருடைய எழுத்தை பார்த்து நான் வியந்த ஒரு காலகட்டம் உண்டு. சில நேரம் அவரிடம் நான் பேசியிருக்கிறேன். வெயிலொழிப்போ வாயின் தன்மை இரண்டுக்குமான அந்த இடைவெளியை கூட என்னால் உணர முடிகிறது. அந்த வகையிலே இந்த 250 இலக்கிய சந்திப்பு நிகழ்வை நடத்த போது பல்வேறு நூல்களை நாங்கள் வைத்திருக்கிறோம். 250 என்ன செய்வது என்று யோசித்தோம். அப்பொழுதுதான் தமிழ்ச்செல்வனுடைய படைப்புலகம் ஒரு முக்கியமான கூறுகளை கொண்டது. அந்த வகையிலே தமிழ்ச்செல்வனுடைய படைப்புலகத்தை நாம் இந்த நிகழ்விலே வைக்கலாம் என்று முடிவு செய்தோம். எழுத்தாளர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் எளிய மனிதர்களுடைய பக்கத்தில் இருப்பவர். எப்பொழுதுமே அவரை பற்றி தான் பேசக்கூடியவர். எளிய மனிதர்களுடைய எல்லா நிகழ்வுகளிலும் அவர் பங்கேற்கக்கூடியவர். பிறகு அவர் படைப்பு எப்படி இருக்கும்? அப்படியாக தான் இருக்கும். எளிய மனிதர்களுடைய அந்த வாழ்வியலுடைய நுட்பங்களை, அவலங்களை அவர் படைப்புகள் ஊடாக வாசகனுக்கு கடத்தக்கூடிய ஒரு தனித்தன்மை அவருக்கு இருக்கிறது. எந்த வகையிலும் அந்த இலக்கியத்தன்மை அழகியல் உடையாமல் அந்த இலக்கிய தன்மையோடு அந்த கதைகளை நகர்த்துவதில் அவருக்கான ஒரு நிகர் அவராக தான் நான் பார்க்கிறேன். குறிப்பாக பெண்களுடைய அகவெளியை மிக அழகாகவும் நுட்பமாகவும் சொல்வதில் அவருக்கு நிகர் அவராக தான் நான் பார்க்கிறேன். தமிழ் சூழலில் பெண்களை பற்றி பேசக்கூடிய படைப்பாளிகள் மிக குறைவாக தான் நான் பார்க்கிறேன். அதில் முதன்மையாக தமிழ்ச்செல்வன் அவர்களுடைய படைப்புகள் ஊடாக பெண்ணியத்தினுடைய பல கூறுகளை அவரை முன்னிறுத்துவதும், அது மட்டுமல்லாமல் அவர் வாழ்வியலோடு அதை உள்வாங்கி இருப்பதுமான பல கூறுகளை என்னால் அவர் உணர முடிகிறது. அவர் படைப்பின் ஊடாக, அவருடைய வாழ்க்கையின் தொடர்ச்சி ஊடாக. அந்த வகையிலே ஒரு சின்ன அறிமுகமாக இதை நான் பகிர்ந்து கொண்டு காலத்தின் நேரம் கருதி இந்த படைப்பரங்கத்தினுடைய முதல் அமர்வாக தமிழ்ச்செல்வன் சிறுகதைகளில் நிலம் மனிதர்கள் என்ற தலைப்பிலே உரையாற்ற சு. வேணுகோபால் அவர்களை பலத்த கரகோஷத்தோடு மேடைக்கு அழைக்கிறோம். ஒரு முக்கிய அறிவிப்பு, 1:30 மணிக்கு மேல் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. யாரும் வெளியில் செல்ல வேண்டாம், உங்களை நம்பிதான் நாங்கள் இருக்கிறோம். அதனால் 1:30 மணிக்கு மேலே உணவு முடிந்த பிறகு மீண்டும் 2:45க்கு நிகழ்ச்சி தொடரும். அதனால் யாரும் வெளியே செல்லாமல் 1:30 மணிக்கு மேல் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எல்லாருக்கும் அறுசுவை உணவு. தோழர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். நிகழ்ச்சி தொடங்குகிறது. இப்பொழுது சு. வேணுகோபால் அவர்கள்.